திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் உள்ள சிந்து மெட்ரிக் தனியார் மேல்நிலைப் பள்ளியின் விடுதியில் தங்கி படிக்கும் 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு அப்பள்ளியின் விடுதி கண்காணிப்பாளர் சரண் 25 தொடர்ந்து பல மாதங்களாக பாலியல் தொல்லை கொடுத்து வந்துள்ளனர். ஒரு கட்டத்திற்கு மேல் பாலியல் தொல்லையை தாங்க முடியாத மாணவர் சம்பவம் பற்றி தனது பெற்றோர்களிடம் கூறி கதறி அழுதுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த பெற்றோர்கள் பள்ளியை முற்றுகையிட்டதை அடுத்து சம்பவம் அறிந்த தாராபுரம் போலீசார் தனியார் பள்ளிக்கு விரைந்து சென்று ஆர்ப்பாட்டம் மற்றும் போராட்டத்தில் ஈடுபட முயன்றவர்களை தடுத்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என கூறி பெற்றோர் அளித்த புகாரின் பேரில் சரண் கைது செய்யப்பட்டுள்ளனர்.